அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நம்ம சமையலில் நம்ம வந்து இந்த கார்த்திகை விளக்கை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து மூணு நாளாச்சு ஏற்றி, அது வந்து மூணு நாளாக ஏற்றணும், விளக்கு ஏற்றணும். இப்போ நாலாவது நாள் இது வந்து நம்ம வந்து கழுவி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரே எண்ணெய் பிசுக்காக இருக்குது. இதை வந்து இப்போ நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த சோடா பொருட்கள் இல்லையா, வாஷிங் சோடா, அந்த சோடாப்பு, அப்புறம் கொஞ்சம் சபீனா, அப்புறம் கொஞ்சம் விம்மு லிக்விடு, நம்ம இது மூணு ஊற்றி தான் நம்ம இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறோம். உங்கள்கிட்ட சபீனா இல்லை விம்மு அதெல்லாம் இல்லைன்னா நீங்கள் ஷாம்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா நுரை வந்து அந்த பிசுக்கெல்லாம் போகும். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணி, அதாவது கொஞ்சம் பழைய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா எண்ணெய் வந்து கொதித்து வரும்போது சட்டியெல்லாம் பிசு பிசுன்னு ஆயிரும். அதனால் கொஞ்சம் பழைய பாத்திரமாக இருந்தால் நல்லது. இப்போ இந்த பழைய பாத்திரத்தை நான் இப்போ தண்ணி அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுறேன். இப்போ நம்மளோட தண்ணி வந்து நல்லா கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து அந்த விளக்குக்கு தேவையான சபீனா தூள் இதில் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். நான் சபீனா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சோடா உப்பு, சமையல் சோடா உப்பு அது கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம விம் லிக்விடு கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இல்லைன்னா கூட நீங்கள் ஷாம்பு கூட சேர்த்துக்கலாம். இது ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துக்குவோம். இப்போ சேர்த்துட்டு இது நல்லா ஒரு கரண்டி வச்சு இப்படி கலக்கி விட்டுட்டு இப்போ நம்ம இந்த விளக்கெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம உள்ளே போட்டுடலாம். மெதுவாக அப்படி போட்டுடணும். இப்போ நம்மளோட விளக்கு எல்லாமே சேர்த்து வச்சு இதை வந்து நல்லா ஒரு கரண்டி வச்சு உள்ளே வந்து தண்ணிக்குள்ளே மூழ்கிற அளவுக்கு வச்சுருவோம். இப்போ இது அப்படியே லேசாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ பாருங்கள், தண்ணி பாருங்கள் எப்படி கலர் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்மளோட தண்ணி வந்து நல்லா கொதித்து நிறையா வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த எண்ணெய் எல்லாம் மேலே மிதந்து வருது பாருங்கள். இப்படி இந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் அப்படியே அது இருக்கட்டும். அப்புறம் கொஞ்சம் நம்ம எடுத்து பச்சை தண்ணியில் மாற்றிக்கலாம். இப்போ நம்மளோட தண்ணி பார்த்திங்களா எப்படி கலரும் மாறிடுச்சு, அந்த எண்ணெயாக மிதக்குது. இப்போ விளக்கை வந்து நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம வந்து பச்சை தண்ணியில் போட்டுக்கலாம். வந்து இந்த பிசு பிசுப்பு போயிடும். ஆனால் அந்த கருப்பு வந்து நீங்கள் வந்து கம்பி நார் வச்சு கொஞ்சம் தேய்ச்சி விட்டால் தான் சரியாக வரும்.
இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்பூன் எடுத்து நம்ம எல்லாத்தையும் எடுத்து இந்த பச்சை தண்ணி தட்டில் கொட்டி வச்சுருக்கேன். இந்த தண் தண்ணியில் நம்ம மாற்றிக்குவோம் எல்லாத்தையும். இப்போ நம்மளோட விளக்குல இருந்த எண்ணெய் எல்லாம் போயிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த விளக்கு வந்து லேசாக அந்த கம்பி நார் போட்டு தேய்ச்சிருக்கேன். தேய்ச்ச உடனே உங்களுக்கு அந்த கருப்பு மட்டும் கொஞ்சம் போயிருக்கு. அது மாதிரி எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் தேய்ச்சி விட்டுட்டு திருப்பி ஒரு தரம் தண்ணிக்குள்ளே போட்டுட்டு நம்ம எடுத்து காய வைக்க வேண்டியதுதான். அந்த கருப்பு போகிறதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். இல்லைன்னா சும்மா நீங்கள் இந்த சபீனா போட்டு இப்போ கழுவுனதோடய கொதிச்சதோடய இப்போ வந்து பிசுக்கே இருக்காது, சுத்தமாயிருச்சு. இந்த கருப்பு மட்டும் போகணுன்னா கொஞ்சம் அந்த சூட்டோடு தேய்ச்சி விட்டிங்கன்னா கொஞ்சம் போகிற மாதிரி இருக்கும். இப்போ எல்லாத்தையும் தேய்ச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விளக்கு எல்லாமே நான் வந்து இந்த மாதிரி ஸ்டீல் போட்டு ஸ்டீல் கம்பி நார் போட்டு தேய்ச்சிட்டேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த எமரி பேப்பர் போட்டு கூட நீங்கள் தேய்ச்சிக்கலாம். அந்த கருப்பு போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்போ பாருங்கள், ரெண்டாவது தண்ணியும் எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். இதையும் நம்ம கீழே ஊற்றிட்டு இப்போ இதை இன்னொரு தரம் கழுவிட்டு நம்ம வந்து துண்டில் காய வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் பிசுக்கு எல்லாமே கூடுமான வரைக்கும் போயிடுச்சு. இப்போ அந்த கருப்பும் கொஞ்சம் கொஞ்சம் போயிடுச்சு. நான் வந்து இந்த கம்பி போட்டு தான் தேய்ச்சிருக்கேன். அதை வந்து நம்ம இப்போ கழுவிட்டு துண்டில் காய வச்சுட்டு நாளைக்கு பார்க்கலாம். வெயிலில் காய வச்சாலும் சரி நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட விளக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு துண்டில் நல்லா இன்னொரு தடவை கழுவிட்டு இப்படி எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா ஈரம் உணர்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஃபேன் காற்றுல இருந்தால் பரவாயில்ல, இல்லை அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில் காலையில் வெயிலில் காய வைக்கலாம். நான் இப்போ வந்து நைட்டில் தான் கழுவிருக்கேன். அதனால் காலையில் வெயிலில் வச்சுட்டு காஞ்ச உடனே பார்க்கலாம். கொஞ்சம் கூட நமக்கு எண்ணெய் பிசுக்கே இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எண்ணெயாக இருந்துச்சுன்னா இன்னொரு தரம் கூட அந்த பச்சை தண்ணியில் எடுத்து போட்டுட்டு மறுபடியும் ஒரு தரம் நீங்கள் சோடாப்பு போட்டு மறுபடியும் ஒரு தரம் கொதிக்க வச்சிட்டிங்கன்னா ரெண்டாவது இருக்க எண்ணெயும் நமக்கு பிரிஞ்சு வெளியில் வந்துடும். பாருங்கள், சூப்பராக நல்லா கழுவியாச்சு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விளக்கு வந்து எந்த எண்ணெய் பிசுக்குமே இல்லை பாருங்கள். நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்துட்டேன். கொஞ்சம் கூட பிசுக்கே இல்லை பாருங்கள். இந்த கருப்பு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அது கொஞ்சம் தேய்ச்சா போயிடும். இது வந்து போன வருஷம் ஏற்றுனதுனால கொஞ்சம் ரொம்ப கருப்பாயிடுச்சு. இதெல்லாம் பாருங்கள், நான் நல்லா தேய்ச்சிட்டேன். தேய்ச்சதில் நல்லாவே கருப்பு போயிடுச்சு பாருங்கள். உள்ளே எந்த வித எண்ணெய் பிசுக்குமே இல்லை பாருங்கள், சுத்தமாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் கார்த்திகை விளக்கு ஏற்றுனது இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் கழுவி சுத்தம் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எந்த வித எண்ணெய் பிசுக்குமே இல்லை பாருங்கள். இது வந்து ஆல்ரெடி நான் வந்து அந்த பூத்திரி வச்சோம் இல்லையா, அதனால் ரொம்ப ஒன்றும் எண்ணெயே ஆகலை. சுற்றி கறி தான் போயிருக்கே தவிர எண்ணெயெல்லாம் எதுவுமே ஒட்டலை. சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படி நம்ம ஏற்றுனதே தெரியல. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. இது போல் நீங்களும் அந்த விளக்கெல்லாம் அந்த மாதிரி கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்த வருஷத்துக்கு நல்லா யூஸ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.